யாருக்கு அடிக்க தெரிஞ்சியா? உம்மா அவளை கையில பிடிக்க முடியாது.
ஏய், பெருசா ஆம்பளை ஆம்பளை நீங்க.
ஆ
ஆம்பளை செய்யற வேலையெல்லாம் அனைத்தும் நாங்க செய்வோம்டா.
ஐயோ நீ செய்யுங்க.
ஆமாண்டா.
என்னடா செய்வீங்க ஏம்மா?
என்ன வேலை தெரியுமா?
ஆ ஆ ஆ ஓ ஓ
ஆம்பளை நீங்க ஓட்டு, டூலர் ஓட்டுவோம், சைக்கிள் ஓட்டுவோம், காரு ஓட்டுவோம், லாரி ஓட்டுவோம், டாடா ஓட்டுவோம், பஸ் ஓட்டுவோம், ட்ரெயின் ஓட்டுவோம்.
ஓ ஓ ஆ ஆ ஆ யாரோ பூ ஓ யாரோ ஆமா.
அப்படியே மேல போகுது பாரு. ஏய், அதான் விமானம், அதையும் ஓட்டுவோம்.
ஆ கீழே என்ன போகுது?
அப்படியே கீழே போகுது பாரு. ஏய், நீர்மூழ்கி கப்பல், அதையும் ஓட்டுவோம்டா நாங்க.
ஓ ஆமா நீங்க ஓட்டுவீங்க.
ஓட்டா உன்னையும் ஓட்டுவோம்.
ஏம்மா ஏம்மா நீங்க எல்லாத்தையும் ஓட்டுவீங்க. உங்களை ஓட்டுறது யாரு? ஆம்பளைங்க நாங்க தான்.
ஏய், உனக்கு வேணாம், எனக்கு வேணாம்.
ஆ
இந்த இடத்துல ஒரு போட்டி வச்சுக்கலாம்.
இந்த இடத்துல அப்படியே அப்படியாம்மா.
ஆண்கள் உயர்ந்தவங்கள பெண்கள் உயர்ந்தவங்கள பாத்துக்கலாம்டா. இந்த இடத்துல ஒரே எலெக்ஷன் வச்சுக்கலாம்.
ஆ அம்மா ஆ ஐயா இது உலகி சின்னம்.
ஏய், என் சின்னதா வரல சின்னதா.
ஆ ஐயா இது நூறு சின்னம்.
ஏய், இது போல நாங்க சின்னப்பா மாத்த போறது.
ஏம்மா என்ன கிடைக்கலையா? அப்ப என்ன சின்னம் ஏம்மா? ஓ வந்து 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 உள்ளே போதா?
ஏய், வந்து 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 அம்மா கண்ட.
ஐயா இது சாவி சின்னம்.
ஏய், அந்த சாவி.
ஓ அடி திருடு. அம்மா அம்மா ஆ ஆ மலர் விடுவேன். அப்படி பட்டு சின்ன என்ன சின்ன? ஓ தனி சின்னம். அப்படி சின்ன என்ன சின்னம்? வேஸ்ட் சின்ன. அப்போ இது சின்ன என்ன சின்னம்? ஓ பக்கா சின்னம். அப்படி பட்ட சின்ன என்ன சின்னம்? ஓ ஆ சத்தியமா போயிட மாட்டேன். ஆ உங்க சின்னதான், உங்க சின்னதான். ஐயா இது கரண்டி சின்னம்.
யாராவது ஏய், உனக்கு வேணாம், எனக்கு வேணாம்.
ஆ வேணா வரல.
அம்மா அது வரல, இது வழக்க.
ஐயா இது வழக்க
என்னை போல பெண் குல சிங்கங்களே, நான் உண்டு பையன்.
போரிக்கிறாங்க.
என்னைக்குமே ஆண்கள் தான் உயர்ந்தவங்க சொல்றான். என்னைக்குமே பெண்கள் தான் உயர்ந்தவங்க. ஆண் பெண்கள் ஆண்கள் இனத்தை என்னைக்குமே விட்டு தரக்கூடாது. அதனால நான் 1 2 3 சொல்லுவேன். பெண்கள் அனைவருமே ஒரு கைத்தட்டி சேர்த்து அவன் தோக்கடிக்கணும். ரெடி, 1 2 3. பெண்கள் அனைவரும் கைத்தட்டி ஆண்கள்
தட்டானா?
காது ஜவ்வாங்க போச்சு சாவாங்க.
அம்மா இப்ப ஆச்சு சரியா கேட்டுச்சியம்மா. அம்மா இப்ப இடிய மீன் தேர்ந்தெடுப்பு பாக்குறியா? ரோஜா மட்டுங்களே திரும்பிட்டீங்களே, வாலிப சிங்கங்களே வரங்களே இளைஞர்களே, உங்களை நம்பி ஐயா உலக சின்னத்தில் நிக்கிறேன். நான் 1 2 3 சொன்ன ஜவர கை தட்டணும். 1 2 3.
ஏய், சரி சரி, வேணாம்.
ஆ ஆமாம்மா ஆமாம்மா ஆ
உனக்கு வேணாம், எனக்கு வேணாம். ஆண்களை உயர்ந்தவங்க கிடையாது, பெண்களை உயர்ந்தவங்க கிடையாது. ஆண்கள் இல்லை என்றால் பெண்கள் இல்லை, பெண்கள் இல்லை என்றால் ஆண்கள் இல்லை.
ஆமாம்மா ஆ அம்மா போலாமா?
வேண்டாம். சரி சரி, நம்ம அடுத்த மணி நேரம் போலாம்டா. ஓடி வாடா.
வாடி.
வந்து இந்த பொண்ணு மட்டும் ஒரு பிக்கியா இருக்குது.
அப்படியா?
உனக்கு எப்படியா இருக்க வேண்டியதுதான். ஏய்,
ஐயோ,
என்ன பையன்?
ஏய், போனதாண்ட தெளிவா சொல்லுடா.
நான் சொன்னேன் இப்போ.
என்ன சொன்னா
I love you.
புரியல.
I love you.
I love you. போய் வந்துட்டு. ஓய், லவ் பண்ணியா பண்ண மாட்டியா?
ஏய், நான் லவ் பண்ண மாட்டேன்டா. உன் மூஞ்ச பார்த்தாலே எனக்கு பிடிக்கல.
பண்ண மாட்டியா?
மூஞ்ச பார்த்தாலே எனக்கு வாந்தி வருது. நான் லவ் பண்ண மாட்டேன், போடா.
பண்ண மாட்டேன். ஏய், வானத்தை விட்டு நிலா பிரிஞ்சாலும் உன்னை விட்டு நான் பிரியவே மாட்டேன்.
ஐயோ,
ஆமா, இடி இடிப்பது எதற்காக?
எதற்காக?
மழைக்காக.
மழைக்காக.
என் இதய துடிப்பது பொம்மால உனக்காக.
ஆஹா.
அது மட்டுமா? கடலுக்கு அழகு கப்பல், பொம்மால உனக்கு அழகு உன் தொப்பல் தாண்டி.
ஆமா.
ஐயோ,
ஏய், பொண்ணு.
ஊ சொல்றியா பொண்ணு, ஊ சொல்றியா, ஊ சொல்றியா பொண்ணு, ஊ சொல்றியா?
ஏய், என்னங்க
ஐயோ மனசு குடிக்கிறியாம்மா?
குட்ட குட்ட கவுன போட்டா குண்டங்க பார்ப்பாங்க.
அவுத்து போட்டா பசங்க நல்லா பாப்பாங்க.
உடம்பு பிடிச்சுக்கோ.
என்ன
அழகா இருக்க பொண்ணை பார்த்தா அடங்கி அடங்கி போவாங்க.
அழகா இருக்கா பொண்ணை பார்த்தா அவுத்து போட்டு ஓய், லவ் பண்ணியே பண்ண மாட்டியா?
ஏய், அவுத்துனா என் மோன பண்ண முடியாதுடா. டேய், நான் ஆல்ரெடி கமிட்டட்ரா.
ஏமா கமிட்டடா?
ஆமாண்டா.
யாரு?
டேய், நான் ஒருத்தரை லவ் பண்றேன்.
யாரால பண்ற?
யார் தெரியுமா?
யாரு?
யார் தெரியுமா? அதோ வேற பெட்டிக்கார அவர் தான்டா.
ஏய் ஏய்,
ஏய், அவர் இல்ல, அவர் இல்ல, அவர் இல்ல. டேய், பெட்டிக்கார கிடையாது. அதோ பாரு, அந்த ஆட்டு வரைய.
ஐயோ, பண்றதுக்காக மந்திரம் மோகமான மந்திரம் போனேன். பணக்கார என்னை தேண்டி அட போனேன். நான் உண்மையில போனேன், அமுத்திய போகிறேன். நான் ஊருக்கு வந்த பாட்டுக்கு
நீ கூட பேசு.
G G G
ஆடா.
ஏய், தீ தேவடியா ஓடி.
G G G.
ஏய், பண்ண மாட்டேன், போடா.
ஏய், லவ் பண்ணியா பண்ண மாட்டியா? பண்ண மாட்டேன். அடி
மாநில சிவப்பு வச்சாடை இழுக்குதடி. மாநில சிவப்பு வச்சாடை இழுக்குதடி. 5-6 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தபடி. உன் கழுத்துக்கு பொருத்தபடி. வினத்தி பார்த்தாக்க பல்லாக்கு இனுக்கும் என்னென்று குலுக்குதடி. மாணிக்க சிவப்பு வச்சாலே இழுக்குதடி.
டேய், நான் தான் லவ் பண்ண முடியாது சொல்றேன்லடா.
பண்ண மாட்டியா?
ஆஹா.
ஏ பஞ்சவனே நீ பச்சை
ஈ பாகுபலி ஏதோ
பண்ண மாட்டேன்டா.
பண்ண மாட்டியா? மஞ்ச தண்ணி எல்லாம் மினுக்குதடி.
சக்கரையில வளைக்கிறடி.
அவதான் குழந்தை வீந்துச்சு.
போதும் விடுங்க.
ஏய், ஏண்டா எங்கடா கட்டி பிடிச்சி நிக்கிற?
ஓய்மா, ஓ, யார்? நானே கத்துக்கிட்டேன்.
நீதான்.
நீ தாண்டி வந்து கத்துக்கிட்ட.
சரி சரி, அதெல்லாம் பார்க்கட்டும்.
ஆ அம்மா,
ஏண்டா இப்படி ஆடிக்கொண்டு பாடிக்கொண்டு நேரம் போது தெரியாது.
ஆமா, போலாமா?
அடுத்த மலரோட செல்ல வேண்டும். ஓடி.
ஓடி.